Covid பத்தொன்பது சோதனை முடிவுகளை இனி my Sejahtera பயன்பாட்டில் பதிவேற்றப்பட வேண்டியதில்லை என்றும் அதற்கு பதிலாக இ நோட்டிபிகாசி அமைப்பின் மூலம் மருத்துவர்களால் தெரிவிக்கப்படும் என்றும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இ நோட்டிபிகாசி என்பது தொற்று நோய்களை கண்காணிக்க நாடு முழுவதும் உள்ள அனைத்து சுகாதார வசதிகளாலும் பயன்படுத்தப்படும் ஒரு அமைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தொற்று நோயுடன் வாழும் நிலைக்கு நாடு மாறியதை தொடர்ந்து கோவிட் பத்தொன்பது நிலையான இயக்க நடைமுறைகளை அமைச்சு திருத்தும் என்று குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தாவாவ் ஜலான் அப்பாஸ் நான்காவது மைல் கம்போங் ஹிதாயத்தில் இன்று அதிகாலை ஏற்பட்ட தீ விபத்தில் எட்டு வீடுகள் தீயில் எரிந்தன. இதில் பெண் ஒருவரின் முகம் மற்றும் கால்களில் தீக்காயம் ஏற்பட்டது. முப்பத்தி ஒரு வயதான பாதிக்கப்பட்ட பெண் தாவாவ் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தாவாவ் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் ஜெமிசின் உசின் தெரிவித்தார். அதிகாலை ஒன்று ஐம்பது மணியளவில் தீயணைப்பு நிலையத்திற்கு ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததை தொடர்ந்து இருபது தீயணைப்பு வீரர்கள் கொண்ட குழு சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக அவர் கூறினார். அதிகாலை மூன்று நாற்பத்தி மூன்று மணியளவில் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த முடிந்தது. மேல் நடவடிக்கை காலை ஏழு இருபத்தி நான்கு மணியளவில் முடிந்ததாக அவர் தெரிவித்தார். இந்த விபத்தில் எட்டு வீடுகள் மற்றும் நான்கு கார்கள் தீப்பிடித்து எரிந்தன. தீ விபத்திற்கான காரணம் மற்றும் ஏற்பட்ட இழப்புகள் குறித்து இன்னும் விசாரணையில் உள்ளது என்று ஜெமிசின் குறிப்பிட்டார். மலாக்கா சுங்கை மாலிமில் நேற்று அடையாளம் தெரியாத ஆணின் சடலம் மிதந்ததாக மலாக்கா தெங்கா மாவட்ட காவல்துறை தலைவர் ஏ சி பி கிறிஸ்டோபர் பாட்டிட் தெரிவித்தார். ஜலான் குபு தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையத்தின் போலீஸ் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் அடங்கிய குழு அச்சடலத்தை மீட்டதாக அவர் கூறினார். மலாக்கா போலீஸ் தலைமையகத்தின் தடயவியல் பிரிவின் மேல் அதிக விசாரணையில் இந்த சம்பவத்தில் குற்றவியல் கூறுகள் எதுவும் இல்லை என்று முடிவு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்டவரின் உடல் மேல் அதிக பரிசோதனைக்காக மலாக்கா மருத்துவமனையின் தடயவியல் பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். நவம்பர் பதினொன்றாம் தேதிக்குள் எம்பிக்கள் கட்டாயம் உடல்நல பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று மக்களவை சபாநாயகர் தான்ஸ்ரீ ஜொகாரி அப்துல் வலியுறுத்தியுள்ளார். அவ்வாறு செய்ய தவறினால் அவர்களின் பெயர்கள் நாடாளுமன்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடப்படும் என்று அவர் எச்சரித்தார். இந்த மருத்துவ பரிசோதனை அனைத்து எம்பிக்களுக்கும் கட்டாயம் என்றும் இதற்கான கடைசி தேதி நவம்பர் பதினொன்றாம் தேதி என்றும் அவர் இன்று நாடாளுமன்ற கூட்டத்தின் தொடக்கத்தில் கூறினார். சமீபத்தில் எம்பிக்களுக்கு வழங்கப்பட்ட கடிதத்தில் சுகாதார பரிசோதனை குறித்த தேவையான தகவல்கள் அடங்கி உள்ளதாக அவர் கூறினார். மேலும் பார்லிமெண்ட் கிளினிக் தலைவரும் பார்லிமெண்ட் சுகாதார ஆலோசகருமான டாக்டர் முருகேஷ் ராஜுவிடம் கூடுதல் தகவல்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் சபாநாயகர் ஆலோசனை கூறினார்.
அண்மையில் இணைய பகடிவதைக்கு ஆளாகி தற்கொலை செய்து கொண்ட டிக்டாக் பிரபலம் ஈசா என்கிற ராஜேஸ்வரியின் இறப்புக்கு காரணமானவர்களில் ஒருவர் என நம்பப்படும் பெண்மணிக்கு நேற்று நீதிமன்றத்தில் நூறு வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டதற்கு தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் இன்று தமது ஏமாற்றத்தை பதிவு செய்துள்ளார். அத்தகைய சிறிய அபராதத்தால் தாம் ஏமாற்றம் அடைந்ததாகவும், ஆனால் சேகரிக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் தண்டனை வழங்கப்பட்டது என்பதை சட்டத்துறை அலுவலகத்தால் தாம் புரிந்து கொண்டதாகவும் அவர் கூறினார். கோபத்தை தூண்டி அமைதியை சீர்குலைக்கும் நோக்கத்தில் அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்ட குற்றத்தை ஒப்புக்கொண்ட பி ஷாலினி என்ற சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு நேற்று நூறு வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டது. முதியோர் இல்லத்தில் பணிபுரியும் ஷாலினி மீது ஜூலை ஒன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு அல்பா குயின்ஷா என்ற தனது டிக்டாக் கணக்கின் மூலம் அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.